பேர் வந்து பத்ருதீன் முகமது கரீம். நான் ஹஜ் டூர் ஆப்ரேட்டர் அசோசியேஷன் ஸ்ரீலங்காவில் பிரசிடெண்டாக இருக்கிறேன் 2 வருடமாக. மாஷா அல்லாஹ், 2025 3500 ஹாஜிமார்களும் ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு முஅல்லிம் கீழே. ஒரு முஅல்லிம் கீழே என்றால் இதுக்கு 2009இல், 2010இல் இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 6000 ஹாஜிமாரும் ஒரு முஅல்லிமு கீழே இருந்தாங்க. முதல் தடவையாக 3500 பேர் ஹாஜிமாரும் ஒரு டென்ட்டுக்கு கீழே இருந்து அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு சில சில ப்ராப்ளங்கள் இஷ்யூ இல்லாமல் இந்த ஹஜ்ஜி கம்ப்ளீட் ஆகிவிட்டது. நாளைக்கு ஒரு தினம் இருக்கிறது. ஜமராத்தில் கல்லடிச்சு அவங்களோட ஹோட்டலுக்கு போகக்கூடிய சாத்தியம் ஒன்று இருக்கிறது. மற்றபடி சின்ன சின்ன இஷ்யூகள் இருக்கிறது தான். ஆனாலும் அதை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலத்தில் செய்யக்கூடிய சாத்தியம் ஒன்று இருக்கிறது. அதற்கு முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தில் ஹஜ் கமிட்டி மூலமாக ஸ்ரீலங்கா எம்பசி இன் ஜெட்டால மற்றும் ஸ்ரீலங்கா ஹஜ் மினிஸ்ட்ரியில் எங்களோட புத்த சாதன மினிஸ்டர் மூலமாக கதைச்சி இங்குள்ள ரீஃபில் பேத் உரிமையாளரிடமும் அது ஆப்ரேஷன் மேனேஜர் ஒசாமா டானிஸ், ஒசாமா ஹவுலா மற்றும் ஜலால் என்பவர் இருக்கிறார்கள். சர்வீஸ் முறையில் எல்லாமே ஹாஜிமார்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சர்வீஸ் கொடுத்தாங்க. எதிர்காலத்தில் இன்னும் அந்த சர்வீஸ்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று சில சில விடயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஒன்றாவதாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம், வாஷ்ரூமை வந்து கொஞ்சம் எங்களுக்கு பெரிதாக தரும்படி, புஃபே அரேஞ்ச்மெண்ட்டையும் கொஞ்சம் பெரிதாக தாங்க, டென்ட்டுள்ளுக்கு இருக்கக்கூடிய சோஃபாவோ பெட்டோ தரும் பொழுது அதே முன்னும் கிட்டத்தட்ட கொஞ்சம் வைட் பண்ணி தந்தேன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிதாக தந்தால் நல்லமாக இருக்கும். அடுத்தபடியாக ஸ்பெஷலாக நாங்கள் சொன்னோம் அவங்கக்கிட்ட வந்து எல்லாம் கேபின் உள்ளுக்கும் கட்டாயமாக நாங்கள் இங்கே வரும் பொழுது மைக்ரோஃபோன் கொண்டு வாரோம், பெரிய பெரிய ஸ்பீக்கரை கொண்டு வாரோம். அந்த டென்ட்டில் வைக்கக்கூடிய நிலைமை இல்லாதனால நாங்கள் அவங்களுக்கு எதிர்காலத்தில் அவங்க ஐடி மஷூரான்னு சொல்கிறோம் எங்கள் சங்கத்தின் மூலமாக, தயவு செய்து நீங்கள் ப்ளீஸ் பண்ணி ஒவ்வொரு கேபின்குள்ளேயும் மைக்ரோஃபோன் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க கன்ஃபார்மாக. அந்த மைக் வச்சு என்ன சொன்னால் ஹாஜிமார்களுக்கு அந்த ஆப்ரேட்டர் மூளையை வச்சு பேசக்கூடிய ஒரு சாத்தியம் ஒன்று கிடைக்கும். அப்போ அந்த டென்ட்டில் மிச்சம் நெரோ இருக்கக்கூடிய சாத்தியம் ஒன்று அமையாது. மற்றபடி எங்களோட 3500 ஹாஜிமார்களும் இந்த டென்ட்டுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தார்கள். உணவோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆப்ரேட்டர் உட்பட சந்தோஷமாக இருந்தாங்க. எதிர்காலத்திலும் அவங்க இது இன்னும் இம்ப்ளிமெண்ட் செஞ்சு தருவதற்காக வேண்டி தயாராக இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் ஹாஜிமார்களுக்கு ஏதாவது பெரிய இஷ்யூ ஆப்ரேட்டர் மூலமாக எதிர் வந்திருந்தால் நீங்களும் முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தின் மூலமாக உங்களுக்கு புகார் செய்யலாம். மற்றபடி ஏதாவது பிரச்சனை வருவதற்கு நாங்கள் பார்த்த அளவில் ஒன்றும் ஒரு ப்ராப்ளம் ஒன்றும் இஷ்யூ ஆகலை, பெரிய மேஜர் இஷ்யூ ஒன்றும் ஆகலை. இதற்கு புறம் அப்படி வராத மாதிரி நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம்.
இப்போ 2009ஆம் ஆண்டு 6500 ஹாஜிகளையும் ஒரே இதில் கொண்டு வந்து செஞ்சாங்க முஅல்லிமுக்களில். அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டிட்டாங்க. இந்த முறையும் அதை போல் எதிர்காலத்தில் ஒரு முஅல்லிமை நிப்பாட்டுவாங்களா, இல்லை ஒரு முஅல்லிமுக்கில் போகிறதான் நல்ல மனு சொல்கிறீங்களா நீங்கள்?
2009இல் வந்து என்ன நடந்துவிட்டு என்று சொன்னால், 2009 இல்லாட்டி 10வது காலத்தில் வந்து 5000 பேர் அக்கமடேட் பண்ணக்கூடிய நேரத்தில் 6000 கோட்டா கிடைச்சிச்சு. அலை மௌலானா இருக்கிற காலத்தை கவர்னராக இருக்கும் பொழுது ஸ்ரீலங்காவுக்கு ஒரு செமினாக்கு வந்த நேரம் ஷேக் நாய்க்கிடம் சொன்னாங்க, 3000 கோட்டா கொடுத்திருக்கிறீங்க, போதாது, முடிந்தால் எங்களுக்கு ஏதாவது கோட்டாவை இன்க்ரீஸ் பண்ணி தர முடியுமான்னு சொல்லவும் 48 அவருக்கு மணித்தாளத்துக்குள்ள 3000 கோட்டாவை எங்களோட அலை மௌலானா கவர்னர் கேட்டதுனால அதை கொடுத்தாங்க. 6000 ஹாஜிமார்கள் அதில் அக்கமடேட் பண்ணினாங்க. ஆனால் அந்த கோட்டாவில் இருந்து அந்த அக்கமடேஷனில் 5000 தான் அக்கமடேட் பண்ணலாம். அந்த ஒரு இஷ்யூனால தான் அந்த பிரச்சனை உருவாகுனே தவிர வேறொரு இஷ்யூ ஆகக்கூடிய சாத்தியம் ஒன்றில்லை. இந்த பையனை நான் கேட்ட மாதிரி 3500 அக்கமடேட்டுக்கு 3500 ஹாஜிமார்களுக்கு மட்டும் தந்திருக்கிறாங்க. இன்ஷால்லா எதிர்காலத்தில் நாங்கள் இன்னும் இதை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்ல மாதிரி செய்வதற்கு இருக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், சில சில காலங்களை நாங்கள் வந்ததை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஸ்ரீலங்கன் குரூப்களும் ஒவ்வொரு டென்ட்டுக்கு கீழே இருப்பாங்க. ஒரு தெரிஞ்சவரை போயிட்டு அறிமுகமாவதோ இல்லாட்டி ஒருவரை பார்க்க வருவதாக இருந்தாலும் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு தான் சந்திக்கக்கூடிய நிலையம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஒரு கூரையின் கீழே எல்லாம் இருப்பதனால எங்களுக்கு மிகவும் கன்வீனியன்ஸாக இருக்குது. ராஜிமார்களை நீங்கள் சந்தித்து கேட்டால் சொல்லும், எந்த வருடத்தை விடவும் நல்ல மஷாலான்னு சொல்லி நல்ல மாதிரி இருந்துச்சு. இதற்கு பிறகுமாவது இதை இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கு சில சில நாங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கிறோம், அதன் பிரகாரம் நடந்து கொள்வோம் இன்ஷா.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு சில குறைகள் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த குறைகள் எதிர்காலத்தில் இந்த அல்பைக் நிறுவனம் நிவர்த்தி செஞ்சு தரதாக ப்ரமிஸ் பண்ணி பேசியிருக்கீங்களா, இல்லை பேசிதான் இருக்கீங்களா எதிர்காலத்தில்?
இல்லை, நாங்கள் சில நோட்டட் பண்ணி வச்சிருக்கோம். சில சில ஆஜிமாட்ட கம்ப்ளைண்ட், சில சில ஆப்ரேட்மார் சில சில சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்கள் சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் அசோசியேஷன் சார்பில் நோட் பண்ணி வச்சு அதன் மூலமாக நாங்கள் அவங்களுக்கு அறிவித்து எதிர்காலத்தில் இப்படி பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு நாங்கள் பேசி தீர்மானிப்போம். சிறிய பிரச்சனை தான். அதாவது உதாரணமாக சொல்லும் போது 85% சக்ஸஸ், ஒன்லி 15% தான் ப்ராப்ளம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த 15% எங்களுக்கு மேனேஜ் பண்ணி செய்யலாம். என்று சொன்னால் 10-15 வருடத்திற்கு பிறகு இது பழைய மாதிரி ஒன்று உருவாகி இருக்கிறது. அதில் திரும்பவும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய சாத்தியம் ஒன்று இருக்குது இன்ஷால்லா தீஃபில் பேத் மூலமாக. தீஃபில் பேத்தில் உள்ள டீம் ஒர்க், ஆப்ரேட்டர் மற்றும் அனைவரும் இதில் நல்ல நல்ல ஸ்ரீலங்கன் ஹாஜிமார்களை 100% ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. மற்ற மற்ற நாடுகளில் மக்கள்களை விட ஸ்ரீலங்கா மக்கள் நல்ல மக்கள்னு அவங்க எங்களுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி எங்களுக்கு ஒரு கேரண்டி ஒன்று தந்தாங்க. இது வரைக்கும் அவங்க பார்த்ததில்லை, யாரோடையும் கம்யூனிகேஷன் செய்ததில் ஸ்ரீலங்கா நம்பர் ஒன்னு சொல்லி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நேற்றைய தினம் எங்களுக்கு எல்லாத்திலும் ஒன்று.
இப்போ உதாரணமாக இப்போ ஒரு சில ட்ராவல் ஆப்ரேட்டர் சொல்கிறாங்க, பி கிரேட் எடுத்ததால 23 லட்சம் ரூபா நாங்கள் குறைய போயிருக்கலாம்னு சொல்கிறாங்க.
அதான்
ஆனால் உண்மையாக நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இங்க நாங்களும் வந்து பார்த்த அடிப்படையில் மிச்சம் நல்லா இருக்குது. இப்போ இதை எதிர்காலத்தில் செய்கிறதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மற்ற ட்ராவல்ஸ் ஆப்ரேட்டர் எல்லாரும் விரும்புவாங்களா? என்ன மாதிரி சொல்கிறீங்க நீங்கள்?
இந்த ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் மனிதன்ட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஹஜ்ஜி போகணும். ஆனாலும் ஹஜ்ஜி செய்வதாக இருந்தால் ஹெல்த் இருக்கணும், பணம் இருக்கணும். ரெண்டும் இருந்தால் தான் ஹஜ்ஜி ஒழுங்கான முறையில் செய்யலாம். ஆனால் ஹாஜிமார்களுக்கு கன்வீனியன்ஸாக இருக்கும் என்று சொல்லித்தான் முஸ்லீம் கலாச்சார திணைக்களத்தும் ஹஜ் கமிட்டி குரூப்பும் சேர்ந்து ஒரு ஒழுங்குமுறை ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒழுங்குமுறையை செஞ்சு கொடுப்பதற்கு அவங்களுக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் ஒன்று பண்ணணும். அதனால் விலையை குறைச்சி சர்வீஸை குறைக்கும் பொழுது அந்த ஆஜிமாருக்கு இன்கன்வீனியன்ஸ் வந்தேன்னு சொன்னால் அந்த ஆஜிமார் எதிர்காலத்தில் கம்ப்ளைண்ட் அதிகமாக வரும். இப்போ இந்த வருடம் 2025இல் டிபார்ட்மெண்ட் எதிர்பார்க்கலாம், யாருக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, டென்ட்டில் ப்ராப்ளம் வந்திருக்குதா, மீல்ஸில் ப்ராப்ளம் வந்திருக்குதா, வேறு வேறு ப்ராப்ளம் வந்திருக்கான்னு அதை உங்களுக்கு செக் பண்ணி பார்க்கலாம். எப்படி செக் பண்ணி பார்க்குறதுன்னு சொன்னால், இன்ஷால்லா நீங்கள் குறுகிய காலம் கொடுப்பீங்க, ஒரு மாதத்துக்குள்ளே கம்ப்ளைண்ட் ஒன்று தரும் பொழுது இதை வச்சு உங்களுக்கு கெஸ் பண்ணலாம் எந்த கம்ப்ளைண்ட் எனக்கு வந்திருக்கிறதுன்னு சொல்லி. இப்படி ஒரு முறை ஒன்று கைப்பற்றுவது ஒரு சாத்தியம் ஒன்று இருக்கிறது.
இறுதியாக நீங்கள் இந்த ட்ராவல் ஆப்ரேட்டர்ஸருக்கும் ஹாஜிகளுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னைய பொறுத்த வரைக்கும் சில சில ஆஜிமார்கள், என்னைய பொறுத்தவரை சில சில ஆஜிமார்களை சந்தித்து இன்ஃபுராதியாக கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, இந்த வாஷ்ரூம் பற்றியும் புஃபே செக்ஷனை பற்றும் மட்டும்தான் சொன்னாங்க. அதுபடி டென்ட் சவுதி அரேபிய அரசாங்கத்தில் அஜ்மினிஸில் கொடுக்க அந்த பசிபிக் ஏரியா சைஸ்க்கு மட்டும்தான் அவங்களும் செய்யலாம்.
சைஸ்
அதை மீறி செய்யக்கூடிய சாத்தியம் ஒன்று இல்லை. ஆனாலும் சென்ற காலங்களை விட முன்பை விட இந்த பயணம் உங்களுக்கு தெரியும், சவுதி அரசாங்கம் ஒரு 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 ஸ்ட்ராங் ஒரு டிசிப்ளின் கமிட்டி ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட ஃபோர்ஸஸை வச்சு யாருக்கும் வர முடியாது, இல்லீகலாக உள்ளவங்க லோக்கல்லையும் வர முடியாது, விசிட் விசாவில் வர முடியாது, மல்டி விசிட்டில் வர முடியாது, இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய வரக்கூடிய எல்லாருக்குமே சட்டம் ஒன்று போட்டாங்க. ஒரு நுசுக் ஐடிஎம் கார்டு ஒன்று செஞ்சு அந்த நுசுக் கார்டு உள்ளவங்களை மட்டும் அவங்க உள்வாங்குவாங்க. நுசுக் கார்டு இல்லாததுக்கு அவங்க ஒஃபென்ஸ்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன் எடுத்தாங்க. எதிர்காலத்து இதை விட நல்லா செய்யக்கூடிய சாத்தியம் ஒன்று இருக்குது அவங்களுக்கு. இந்த இம்ப்ளிமெண்ட் செய்வதனால உண்மையாக ஒரு ஹாஜி ஒன்று சல்லி கட்டி ஹஜ்ஜி வரும் பொழுது அவருக்கு வந்து சல்லி கெட்டாமல் ஒரு ஹாஜி ஒன்று ஹஜ்ஜி செய்யும் பொழுது சல்லி கெட்டினவருக்கு கன்வீனியன்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. இந்த பயணம் என்ன நடந்துச்சு, இவங்க போட்ட சட்டம் பிரகாரம் பார்க்கும் பொழுது எல்லா ஹாஜிமார்களும் காபத்துள்ளால் எடுத்தாலும் அவங்களுக்கு தெரியும், ஹரத்துக்கு போனாலும் எங்கே போனாலும் அவங்களுக்கு மிகவும் கன்வீனியன்ஸ். இன்றைக்கு கரீம் லங்கா மூலமாக ஒரு ஹாஜி ஒன்றிடம் என்ன சொன்னார், இந்த ஹஜ்ஜிக்கு வந்த நேரம் 3 பயணம் அஜ்வதாஸ் கல்ல முத்தமிட்டது சொல்லி. இதே மாதிரி ஒரு கேள்வி ஒன்று நான் சென்ற காலங்களில் கேட்கவில்லை ஹஜ்ஜுடைய சீசனில். இந்த பயணம் கேட்ட காரணம் அவங்களுக்கு தெரியும், அதாவது டிசிப்ளினாக நடந்திருக்கிறது. காபத்துல்லாவை எடுத்தாலும் சை எடுத்தாலும் பாதையில் எடுத்தாலும் டிரான்ஸ்போர்ட் எடுத்தாலும் எல்லாமே அழகான முறையில் நடந்திருக்கிறது. அது போகிறதுக்கு இந்த பயணம் உங்களுக்கு தெரியும் வந்து ஹஜ்ஜி ஆப்ரேட்டர்மார்கள் எந்த வருடமும் எங்களுக்கு இஷ்யூ ஒன்று இருந்துச்சு, டிரான்ஸ்போர்ட்.
அதாவது ரத் என்று சொல்லுவாங்க, ரெண்டு முறை வாகனம் போயிட்டு போயிட்டு வாரேன். இந்த பயணம் அந்த பிரச்சனை வர ஹஜ் கமிட்டி வந்து ஒரு டிசிப்ளின் கமிட்டி ஒன்று செஞ்சு அழகான முறையில் அந்த துய்ஃபில் பேத்துக்கு சொன்னாங்க, எங்களுக்கு கட்டாயமாக ஒவ்வொரு ஆப்ரேட்டருக்கும் ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட்டை ப்ரொவைட் பண்ணுங்க, அதில் பேமெண்ட்களை நாங்கள் தருவதற்கு ரெடின்னு சொல்லி அதை பிரகாரம் எங்களோட ஆப்ரேட்டர் மாதிரிலாம் சேர்ந்து அந்த பேமெண்ட்டையும் கொடுத்து எங்களோட தேவையான ஜோனையும் கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு ஹஜ் கமிட்டி மூலமாக முஸ்லீம் கலாச்சார திணைக்களமாக எங்களோட மினிஸ்டர் உட்பட முன் வந்து செய்து தந்ததுனால எங்களோட ஆஜிமார்களுக்கு நல்ல ஹாப்பியாக இந்த ஹஜ்ஜை செஞ்சாங்க இன்ஷா அல்லாஹ்.